மா, ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குமா. இன்னைக்கு அண்ணிய வத்த குழம்பு பப்படமும் செய்ய சொல்லுமா. ஓகே மக்களே, இன்னைக்கு உனக்கு பிடிச்ச மாதிரியே செய்ய சொல்ல. ஏன் அண்ணிகிட்ட நீயே சொல்ல வேண்டியதானே? வேண்டாம்மா, நான் சொன்னா நல்லா இருக்காது, அப்புறம் நாத்தனார் கொடுமை பண்றா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிம்மா, நானே சொல்றேன். மருமகளே.
யாத்தே கூப்பிட்டீங்களா?
ஆமா மருமகளே, இன்னைக்கு என் மகளுக்கு வாய் வேற நம நமன்னு இருக்காமா.
வாயி நம நமன்னு இருந்தா கல்லுப்பு எடுத்து போட்டு நர நரன்னு மெல்ல சொல்லுங்கத்தே.
அண்ணி கிண்டல் பண்ணாதீங்க, எனக்கு பிடிச்ச வத்த குழம்பு பப்படமும் செஞ்சுதாங்க அண்ணி இன்னைக்கு.
சரி நாத்து, அப்படியே பண்ணிடுவான். அடுப்புல மண் சட்டியே வச்சாச்சு. ஐயோ, மிளகாத்தூள் எவ்வளோ போடணும்னு கேட்காம விட்டோமே. அத்தே, குழம்புக்கு மிளகாத்தூள் எவ்வளோ போடுறது?
மருமகளே 3 ஸ்பூன், வெறும் 3 ஸ்பூன் மட்டும் போடு மருமகளே.
என்ன இந்த மாமியார் கிளவி வெறும் 3 ஸ்பூன் மட்டும் போட சொல்லுது. சரி ஓகே, மாமியார் சொல்றதை கேட்போம்.
மருமகளே என்ன இதெல்லாம்?
எத்தே, நீங்க தானே வெறும் 3 ஸ்பூன் போட சொன்னீங்க, அதனால தான் வெறும் 3 ஸ்பூனை போட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அவளை பத்தி மட்டும் என்கிட்ட பேசாத.
யார்கிட்டடா இப்படி பேசிட்டு இருக்கா?
எப்ப பார்த்தாலும் மாமியாரை பத்தி புருஷனை பத்தி குறை சொல்றதே ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இருக்காவ. நான் என்னைக்காவது என் மாமியாரை பத்தி புருஷனை பத்தி ஏதாவது பேசியிருக்கிறேன்னா?
எம்மோ பாருமா, என் பொண்டாட்டி நம்மளைய விட்டு கொடுக்காம பேசுறா.
ஆமாடா சின்னத்தர.
யாரு என் மாமியாக்காரியா? என் மாமியாக்காரி பேசுற பேச்சுக்கு வேற ஒருத்தரா இருந்தா இந்த வீட்டுல இருப்பாங்களா?
நல்ல வேலை நம்மளைய பத்தி எதுவும் பேசல.
யாரு என் புருஷனா? அவ ஆத்தாக்காரி வேஷத்துக்கு சிங்சாங் தட்டிட்டு கூடயே சுத்துறாப்ல. சரிடி, நான் போய் சோறு காய்ச்சுறேன், ஃபோனை வைக்கிறேன். சாப்பாடு செய்யலைன்னா என் மாமியார் கிளவி அதுக்கு வந்து பேசும். ஏ எத்தே,
ஏம்மா அண்ணி வச்சிருந்த குழம்பாமா அது ஒரே தண்ணி. என்ன பண்றது, அதை தான் நானும் நான் தின்னுட்டு கிடக்குறேன். அண்ணி செஞ்ச பிரியாணியாமா அது கொல கொல கொலன்னு நல்லாவே இல்லை. கூட்டாஞ்சோறு கூட நான் நல்லா கிண்டுவேன்.
அடி பாவிகளா, ஆத்தாளு மகளும் தட்டு தட்டா போட்டு தின்னு போட்டு எப்படி சொல்லிட்டு இருக்கிறாளுக பாரு.
அவ எங்கடி வேலை செய்யறா? அவர் ஃபோன் ஒன்று வச்சிருக்கிறா, எந்த நேரம் பார்த்தாலும் அதை எடுத்து நொட்டு நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிட்டே உட்காந்துக்கிறா. ஃபர்ஸ்ட் அண்ணங்கிட்ட சொல்லி அந்த ஃபோனை வாங்கி தூக்கி போட்டு உடைக்கணும்மா.
ஆத்தாளு மகளும் திண்ட தட்டை கூட கழுவ மாட்டாளுக, என்னம்மா பேசிட்டு இருக்காளுக. இந்தா வர்றேன்.
வாங்க நீ வாங்க வாங்க, உங்களையும் பற்றி தான் நானும் அம்மாவும் 4 வார்த்தை நல்ல விதமாக பேசிட்டு இருந்தோம்.
நீயும் உங்க அம்மாவும் 4 வார்த்தை தான் நல்லபடியா பேசுனீங்க என்னைய பத்தி. நான் எங்க அம்மாட்ட உங்களை பத்தி 40 வார்த்தை நல்லா பேசுவேன்.
ஏ மருமகளே, 9 மணி ஆயிடுச்சு, சீக்கிரமா வா. கரெக்டாக 9 மணி ஆனால் டிவியில் இந்த நாடகத்தை போட்டுறாங்க. உட்கார் மருமகளே, இந்த நாடகத்தை பார்ப்போம்.
ஏ சின்ன பொண்ணு, என்ன இங்க நின்றுட்டு இருக்கிறவ? வயிறு வேற பசிக்குது, கொஞ்சம் சோறு போட்டு கொண்டு வா.
டேய், அவன் இந்த நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்டா சமையல் பண்ணி தருவா. அரை மணி நேரம் போய் வெயிட் பண்ணு, அவ வருவா.
பரவாயில்லையே, மாமியார் மருமகள் இந்த விஷயத்திலேயாவது ஒத்துமையா இருக்காங்களே.
இந்த மருமகக்காரிக்கு திமிரப்பாரு, மாமியார் என்னமா பேசுறா.
மாமியார் பேசுனா அப்ப மருமக பேசாமையா இருப்பா? நீ பேசுடி.
மருமகளுக்கு சரியான கொழுப்பு, 2 அடியை போடணும்.
மாமியார் அடிச்சா மருமக கை பூ பறிக்கவா போகும்?
என்ன மருமகளே, அப்போ உனக்கு எனக்கு சண்டை வந்தாலும் நீ என்னை திருப்பி அடிப்பியா?
ஆமாத்தே, நான் மட்டும் என்ன சும்மாவா இருப்பேன்? எனக்கும் 2 கை இருக்குல்ல, நானும் திருப்பி அடிப்பேன்ல.
என்னடா இந்த கொடுமை, இப்பதான் ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு போனோம். இன்னைக்கு சாப்பாடு கட்டா நமக்கு.
என்ன மருமகளே, வர வர உனக்கு வாய் அதிகமாயிருச்சு. மாமியாரையே எதிர்த்து பேசுற அளவுக்கு வளர்ந்துட்டியா நீ?
அத்தே, நான் இன்னைக்கு நேற்று வளரல, நான் எப்பயோ வளர்ந்துட்டேன்.
வர வர உனக்கு வாய் கொழுப்பு அதிகமாயிருச்சு மருமகளே.
ஏத்தே, உங்களை விடவா?
அவ எம்மையே, நான் என்ன வேணாலும் பேசுவேன் செய்வேன், அதை நீ கேட்கவே கூடாது.
அதே மாதிரி தான் அவர் என்னோட புருஷன், நான் என்ன வேணாலும் பேசவே செய்வேன், அது நீங்க கேட்கவே கூடாது.
அட கடவுளே, உலகத்தில் இருக்கிற எல்லா போரையும் சமாளிச்சலாம். இந்த மாமியா மருமக அக்க போரை மட்டும் சமாளிக்கவே முடியாது. எப்ப பார்த்தாலும் சண்டை. என்னம்மா இங்க பிரச்சனை?
டேய், அங்கிட்டு ஓடி போயிரு, என்கிட்ட எதுவும் கேட்காத, உன் பொண்டாட்டிட்டே எல்லாத்தையும் கேட்டுக்கோ.
சின்ன பொண்ணு, எனக்கு டென்ஷன் ஆகுங்குள்ளேயே நீ சொல்றியா இப்ப என்ன?
உங்க அம்மா சொல்றாங்க அவ என் மையன், நான் அப்படித்தான் பேசுவேன் அடிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நான் இதை கேட்கக்கூடாதா?
என் பொண்டாட்டிக்கு என் மேல எவ்வளவு பாசம். அதுக்கு நீ என்ன சின்ன பொண்ணு சொன்ன?
உங்களுக்கு எப்படி மகனோ அதே மாதிரி எனக்கு அவர் புருஷன், நான் அவரை பேசுவேன், தூக்கி போட்டு கூட நாலு மிதி நங்கு நங்குன்னு மிதிப்பேன் அப்படின்னு சொன்னேன்.
மருமகளே,
இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை. காலையிலேருந்து இடுப்பு போக இவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ வந்து மருமகளை குருமகளை வாமா. எத்தே சாரித்தே, குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்துட்டு இருந்தேனா தெரியாம விளக்க உங்க மேலே பட்டுருச்சுத்தே.
அப்படியா, நம்பிட்டேன். சரி, இன்னைக்கு சாம்பார் வச்சு ஏதாவது பொரியல் பண்ண, அது சொல்லத்தான் நான் வந்தேன்.
என்னத்தே அன்னாடு சாம்பார் ரசம் பொரியல்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த மட்டனு சிக்கனு இதெல்லாம் பண்ணலாம்ல என்னைக்காவது ஒரு நாளைக்கு.
ஏ மருமகளே, இங்கே நான் சொல்கிறத நீ செய்யணும், நீ சொல்கிறது ஒன்றும் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா இது ஒன்றும் உங்கள் அப்பா வீடு இல்லை.
இந்த கிழவிக்கு கொழுப்பு பத்தியா எப்படி பேசிட்டு இருக்குது?
என்ன மருமகளே அங்கிட்டு முணு முணுன்னு பேசிட்டு இருக்கிற? எதா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக பேசு.
அப்படியாத்தே, பேசிட்டா போச்சு. இது ஒன்று என் சௌரியத்துக்கு செய்ய எங்கள் அப்பா வீடு இல்லைன்னு சொன்னீங்களே, உங்கள் சௌரியத்துக்கு செய்யறதுக்கு இது ஒன்றும் உங்கள் அப்பா வீடு இல்லை.
அம்மா வீட்லயே இருக்க போர் அடிக்குதுமா, நானும் வெறும் வெளியில போயிட்டு வரேம்மா. அப்படியே மக்களே போயிட்டு வாங்க. மக்களே செலவுக்கு பணம் வச்சிருக்கீங்களா? நான் ஒரு 2000 ரூபாய் தரவா?
அதெல்லாம் வேணாங்க, நான் வச்சிருக்கேன், நாங்க பாத்துக்கிறோம்.
சரி மருமகனே, பார்த்து சூதானமா போயிட்டு வாங்க. போயிட்டு உடனே வராதீங்க, வெளியில போய் சிக்கனு மட்டனு எல்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டு மெதுவா வாங்க. சரிம்மா போயிட்டு வரோம். என்ன மருமகனே எதில் போறீங்க, பைக்லையா கார்லையா?
அத்தே பைக்கில் தானே போறோம்.
சரிப்பா, பார்த்து போயிட்டு பத்திரமா வாங்க. சரிம்மா போயிட்டு வரோம். என் மகளுக்கு தங்கமான புருஷன் வச்சிருக்கிறாங்க, போர் அடிக்குதுன்னு சொன்னோடனே வெளியில கூட்டிட்டு போறாங்க.
எம்மா.
ஏன்டா சின்ன தர ரெண்டு பேரும் ஜோடி ஓட்டு எங்க கிளம்பிட்டீங்க?
அம்மா, சின்ன பொண்ணுக்கு ஒரே தலைவலியா இருக்கா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம். அன்னைக்கு காசு கொடுத்தேன்ல, அதுல ஒரு 1000 ரூபாய் கொடுமா.
ஏண்டா தலைவலிக்கெல்லாமா போய் ஊசி போடுவாங்க? இந்த முக்கில் இருக்கிற மெடிக்கல்ல போய் ஒரு மாத்திரை வாங்கி போடு, எல்லாம் சரியா போயிரு. மகாராணி என்ன வேலை பார்த்து தலைவலி வந்துச்சாமா? இவளுக்கு வேற வேலையே இல்லை.
ஏ லட்சுமி தர, காலையில சோத்தை தின்னு போட்டு வீட்டை விட்டு வெளியே போன பொண்டாட்டி ஒன்று வீட்டுக்கு வந்திருக்காளா?
ஏம்மா பக்கத்துல ஃப்ரெண்டை பார்க்கணும்னு கூட போயிருப்பா. அவ வீட்டில் இருந்தாலும் உனக்கு பிரச்சனை, இல்லைனாலும் உனக்கு பிரச்சனை.
ஆமாப்பா ஆமா, நான் எது சொன்னாலும் உங்களுக்கு பிரச்சனை தான். வீட்டில் எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கா?
இருமா, அவ வீட்டுக்கு வந்தோடனே அவகிட்டயே கேட்கலாம் எங்க போனான்னு சொல்லி. இந்தா சின்ன பொண்ணே வந்துட்டா, அவகிட்டயே கேளுமா நீயே.
மகாராணி எங்க போயிட்டு வர்றீங்க?
எத்தே, ரேஷன் கடையில் பொருள் போட்டாக, அதான் போய் வாங்கிட்டு வரேன். ரேஷன் கடையில் ஒரே கூட்டம்.
பாத்தியாம்மா என் பொண்டாட்டியோட பொறுப்பை?
ஆமா, உன் பொண்டாட்டிக்கு பொறுப்பு அப்புறம் பருப்பு. ஆமா, ரேஷன் கடையில் என்னென்ன போட்டாங்க?
ஜீனியும் கோதுமையும் போட்டாக அத்தை.
ஏன் உளுந்து போடலையோ?
அத்தை விழுந்தெல்லாம் போடல, உட்காந்து தான் போட்டாக.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அத்தே.
என்ன மருமவளே?
அத்தே, சமைச்சாச்சு, பாத்திரம்லாம் கழுவியாச்சு, துணியெல்லாம் துவைச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க அத்தே.
சரி மருமவளே.
ஸோ அப்பப்பா ஆஃபீஸில் எவ்வளவு வேலை, ஒரே டயர்டுப்பா.
சின்னத்தர, இந்தாப்பா காஃபி, காஃபி குடி.
ஏம்மா இந்த வயசான காலத்தில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு கிடக்குறீங்க? சின்ன பொண்ணு எங்க?
ஏண்டா அதை கேட்குற? உன் பொண்டாட்டி அந்த செல்லை நோண்டிக்கிட்டு டொட்டு டொட்டுன்னு தட்டிக்கிட்டே உட்காந்துருக்காடா. வீட்டில் பூரா வேலையை நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எத்தே.
ஏன் மருமவளே செல்லு பார்த்து பார்த்து தலைவலிக்குதா? உனக்கு டீ போட்டு கொண்டு வரவா?
ஏம்மா வீட்டில் ஒரு வேலையும் பார்க்காம செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறவளுக்கு எதுக்குமா நீ டீ போட்டு கொடுக்குற? நீ பாட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுமா.
அட பாவிகளா, இந்த மாமியார் கிழவி என்னம்மா படம் காட்டிட்டு போகுது.
சின்ன பொண்ணு.
என்னங்க தே?
வேலையெல்லாம் முடிஞ்சாமா?
முடிஞ்சுங்க தே.
எனக்கு கொஞ்சம் சோறு போட்டு தரையாமா?
அத்தே ரொம்ப டயர்டாக இருக்குதுங்க தே, நீங்களே போட்டு சாப்பிடுங்க தே.
அப்படியா, சரிம்மா.
எங்க ஒரு மனுஷன் எத்தனை வேலை பார்க்குறது? செஞ்சு வச்ச சாப்பாடு கூட போட்டு சாப்பிட மாட்டாங்களா உங்க அம்மா? எங்கிட்ட வேலை சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஏண்டி சின்ன பொண்ணு, வயசானவங்க தானே, ஒரு தட்டு சாப்பாடு போட்டு கொடுத்தா என்ன?
எங்க பேசாமல் இருந்துருங்க, எனக்கு கோவம் வந்துடும் அப்புறம். சில நாட்களுக்கு பிறகு. எங்க ஒரே தலைவலியா இருக்கு, ஒரு டீ போட்டு தர்றீங்களா?
ஏண்டி சின்ன பொண்ணு, நானே வேலை பார்த்து டயர்டில் இருக்கேன், நீ ஏன் போட்டுக்கடி.
மருமவளே இந்தாம்மா டீ.
எத்தே.
ஏண்டி மருமவளே தலைவலியோட பழுதுகிட்டு இருக்க? டீயை குடி.
இல்லத்தே, அன்னைக்கு நீங்கள் ஒரு தட்டு சோறு கேட்டீங்க, அது கூட நான் போட்டு கொடுக்கல. அதை நினச்சா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
விட்டுட்டி மருமவளே, வீட்டில் இருக்கிறது நம்ம ரெண்டு பேரும் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும்.